இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் காரக்குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறோம். அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அந்த காரக்குழம்பு மசாலா ஃபுல்லாக அந்த வாழைக்காயில் இறங்கி சாப்பிட்றதுக்கே நல்ல ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளியை எண்ணெயில் படுற மாதிரி நல்லா திருப்பி வச்சுடுங்க. இது நல்லா வதங்கட்டும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், அந்த தக்காளியில் மேலே இருக்க காம்பு பகுதி நீக்கிருங்க, அதை சேர்த்தக்கூடாது. இப்போ வந்து அது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே கலந்து விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்துருக்கேன். அரிசிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் துருவல் சேர்த்தாத மீன் குழம்பு ஸ்டைலில் செய்ய போகிறோம். அரிசி சேர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு கொழ கொழப்பு தன்மை கிடைக்கும் குழம்புக்கு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது ரெண்டு கார்னரும் கட் பண்ணிவிட்டு தோல் சீவி நல்லா நெத்திலி மீன் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு திக்னஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காய் கட் பண்ணதும் தண்ணியில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். குழம்பு மிளகாய் தூளோட லிங்க்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயெல்லாம் உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மூடி வேக வைக்கலாம். வாழைக்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை வேக்காடே வெந்திருக்கட்டும். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரை வேக்காடே நல்லா வெந்துருச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், வெந்தயம், கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு சேர்த்து லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, தேவையான அளவுக்கு தண்ணி, கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி, உப்பு, அப்புறம் வதக்கி வச்சுருந்த வாழைக்காவையும் உள்ளே சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு நல்லா கெட்டியாக வேணும் அப்படிங்கிறனால நான் அளவாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். புளியோட பச்சை வாசனமும் போகணும், வாழைக்காவும் நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு அது நல்லா வெந்து வந்ததும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நான் கெட்டியாக சாதத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி பார்க்குறேன். Thank you.